புரியல, நான் ஏன் 2 லட்சம் காசு கட்டணும்?
இப்போ நான் வாங்கிட்டேன் உங்ககிட்ட இருந்து.
நீ வாங்கினது நான் ஏன்டா கட்டணும்?
உன்னை நான் சீட் பண்ணிட்டேன்னே.
புரியல ஆனந்த். ஆனந்த்
உன்னை நான் மோசம் பண்ணிட்டேன். நான் 5 லட்ச ரூபா உனக்கு வைக்கலாம் பார்த்த ஆப்பு. ஆனா அந்த கடவுள் தயவால நீ 2 லட்ச ரூபால போயிட்ட. போயிடுச்சு 2 ரூபா போ. ரொம்ப நன்றிண்ணே. அது சும்மா சிம்மு தூக்கி தூர போட போறேன், அதான் ஒரு வார்த்தை சொல்லலாம்னு ஃபோன் பண்ணேன்.
ஏங்க நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறோம் காலையிலேருந்து. பணத்தை போட சொன்னீங்க, அனுப்பிச்சி விட்டதுக்கு அப்புறமேலு வந்து இப்போ நீங்கள் இப்படி இது சொன்னால் என்ன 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 பேச்சு இது?
சாரிண்ணா, மன்னிச்சுக்கங்கண்ணா.
இந்த சாரி மன்னிப்புலாம் இல்லை. ஒன்று எனக்கு வண்டி போய் எடுத்து கொடுங்க, இல்லைன்னா பணத்தை ரீஃபண்ட் பண்ணுங்க.
அது ரெண்டும் முடியாதுண்ணா. வண்டி வேணா முடிஞ்சா எடுத்துன்னு போயிடுங்க. வண்டி அங்க உள்ள பொண்ணுகிட்ட சாவி இருக்கு, அது வச்சு எல்லா பஞ்சாயத்துன்னு போயிடுங்க.
எந்த ஊர் நீ?
நாங்க யூபியில இருப்போண்ணே.
யூபியில் இருப்பீங்களா? தமிழ்ல நல்லா பேசுற.
தமிழ் அது என்ன பெரிய கத்துக்கிறது பெரிய விஷயமா? எந்த என்ன ஹிந்திக்காரங்க எந்த எல்லாம் கத்துப்பாங்கண்ணே. கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க போறியா?
ஆமா.
நல்லபடியா கம்ப்ளைண்ட் கொடு. என்னன்னு கொடுப்பேன், எதுன்னு கொடுப்போம். ப்ரூஃப்லெஸ் சிம்மு, ப்ரூஃப்லெஸ் அக்கௌண்ட் எல்லாம் ப்ரூஃப்லெஸ் தான்.
அந்நியனாவும் அம்பியாவும் ரெண்டு.
ஓகே.
நான் சொல்லிட்டேன், இப்படியே கார்த்திகேயன் அண்ணன் வருவாரு, சைன் போட்டு கொடுத்துருன்னு சொன்னேன்.
ஓகே.
நீங்க போயிட்டு வண்டி பார்த்துட்டு பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோன்னே 5 lakhs மட்டும் நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சுடுறேன்.
ஓகே ஓகே.
அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சுடுங்க.
ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேலன்ஸ் அந்த 1.10 கேஷ் நான் சாயந்தரமா உங்க ஆஃபீஸ்க்கு வந்து வாங்கிக்கிறேன்.
Okay okay Anand.
ஓகேவா?
Okay Anand.
நீங்க எங்க அண்ணா கிட்ட எதுவுமே பேசாதீங்க. அவன் என்னன்னா 7 வரும் 7.5 வரும்னு சொல்றான், அது வராது, எனக்கு தெரியும்.
Okay
எனக்கு வண்டி வேற இன்னொரு வண்டி புக் பண்ணிருக்கு, அது வந்திருக்கு.
okay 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 Anand.
அதனால தான் நான் நீ எதுவுமே பேசாதடா, வருவாங்க, வந்த உடனே பேப்பர் போட்டு நான் சைன் போட்டு வண்டி கொடுக்கும்போது கீ கொடுத்துட்டுன்னு சொன்னேன்.
Okay Anand.
நீங்க அப்படி பண்ணிடுங்கண்ணா, ஓகேவா?
நான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்களுக்கு கொஞ்சம் அனுப்பிச்சுட்றேன். அப்புறம் நாங்கள் வந்து பேப்பர்ஸ் வாங்கிட்டு போகிறேன். நீங்கள் பேலன்ஸ் வந்து வாங்கிக்கோங்க வந்து.
ம், நான் பேலன்ஸ் கேஷ் வாங்கிக்கிறேன்.
ஓகே
அவன் பேர் மேலே ஒன்லி DO form மேலே மட்டும் எல்லாம் சைன் போட்டு சொன்னேன்.
ஓகே ஓகே
எவ்வளோக்கு வாங்கினீங்க எதுவுமே எதுவுமே சொல்லாதீங்க அவன்கிட்ட.
எதுவும் சொல்லணும்னா சைன் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டுமா? ஓகே ஓகே ஆனந்த்.
ஆ, சைன் மட்டும் வாங்கிக்கோங்க. நீங்கள் இப்போ அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சி விட்றேன்.
ஓகே ஆனந்த். அனுப்பிச்சு அனுப்பிச்சுட்டுங்க எனக்கு.
அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சுட்டிங்கன்னா நான் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அங்கே போயிட்டு வண்டி பார்த்துக்கிட்டு பேப்பர்ஸ் பார்த்துக்கிட்டு எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சுட்டீங்கன்னா நான் வண்டி கீஸு DO form மேலே சைன் போட்டு கொடுக்க சொல்கிறேன், கொடுத்துருவோம்.
ம் okay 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 Anand. Okay Anand.
Okay அண்ணா, ரைட்ண்ணே.
ஆ சரி ஆனந்த். ஓகே.
ஆ
உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்குமே?
ஆ வந்திருக்குண்ணே.
ஆ ரைட், ஓகே சரி.
எது சிங்கிள் ஒரு ரூபி, ஒரு ரூபா தானே?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிங்கிள் ரூபி வந்திருக்கு.
Okay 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 Anand.
ஆ, அதை அனுப்பிச்சுட்டு எனக்கு IMPS screenshot reference number அனுப்பிச்சு விட்ருங்கண்ணே.
சரி. Okay okay Anand. Okay Anand. ம் சரி ஆனந்த்.
ரைட்ண்ணே ரைட்ண்ணே, வணக்கம். போயிட்டு வந்து சொல்லுங்கள், அண்ணா நம்பர் அனுப்பிச்சு விட்றேண்ணே.
இப்போ நம்பர் அனுப்பிச்சுடுங்க ஆனந்த், வந்துடுறேன் போகிறேன்.
ஆ, இதை அனுப்பிச்சு விட்றேன்
ம் சரி ஆனந்த். ஆனந்த் சொல்ல ஆனந்த்.
அண்ணா, அனுப்பிச்சுட்டேண்ணே. நம்பர் பாருங்க.
ஜிபே அனுப்பிச்சிங்களா?
ஆ, நம்பர் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு.
ஓகே ஆனந்த். ஓகே ஆனந்த், பார்த்துறேன். ஓகே ஆனந்த். கேஷாக கொடுத்து கையில் கொடுத்துருவானே, அதே பண்ணிடுவானே. நீங்கள் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம்.
நான் ஆக்சுவலாக என்னன்னா எங்கள் ஃப்ரெண்டு அண்ணா ஒரே ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு நீங்கள் அனுப்ப இல்லை ஜிபே, எந்த ஜிபே உங்களுக்கு இருக்கா அவ்வளோ உங்களுக்கு பார்த்துக்கோங்க.
அது சொல்லுண்ணே.
இல்லை, நீ அவருக்கு நீ என்கிட்ட கார் வாங்கிக்கிறேன்னு சொன்ன, அவர்கிட்ட வந்து நான் காரை விற்கிறேன்னு சொல்லி என் தம்பின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்
என்ன கதை இதெல்லாம்?
சாரிண்ணே, தெரியாம பண்ணிட்டேன்.
தெரியாம பண்ணிட்டியா? இல்லை எனக்கு புரியல. நீ OLX எனக்கு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தானே கூப்பிட்ட. நானும் சரின்னு உனக்கு நம்பர் கொடுத்தேன், நீ பேசின, ஃபோட்டோ அனுப்ப சொன்ன அனுப்புனேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வராரு, எங்கள் அப்பா வராரு, டீலர் வராருன்னு. டீலர்கிட்ட ரேட்டு சொல்லாதீங்கன்னா நானும் ரேட்டு சொல்லாமல் இருந்தேன்.
ம்.
நீ வர்றவர்கிட்ட எனக்கு தெரிஞ்சவனான்னு சொல்ல சொல்லுன்னு, அப்போ தான் டீலர் கமிஷன் கேட்க மாட்டாருன்னு சொல்ல சொன்னேன். நானும் சரி தெரிஞ்சவனான்னு அவரும் கேட்டார், நானும் தெரிஞ்சவனான்னு சொன்னேன். இப்போ என் மேலே கேஸ் விழுக மாட்டேருக்குப்பா, என்னப்பா நீ பண்ணுற?
நீ ஸ்டேஷன் போனல, நான் வரேன் சார்னு சொன்னல, யாருக்கிட்ட என்ன ஆயிடுச்சு?
என்னது புரியல.
போலீஸ் ஸ்டேஷன் போனல, என்ன ஆயிடுச்சு?
போலீஸ் ஸ்டேஷன் போகல என்ன? நீ என்ன பண்ணியிருக்க எனக்கு புரியல. என்ன பண்ண நீ?
நீ 2 லட்சம் காசு கட்டணும், இல்ல 4.10 எடுத்துட்டு காசு கொடுக்கணும், அதான் நடக்கும் அங்க பஞ்சாயத்து.
புரியல. நான் ஏன் 2 லட்சம் காசு கட்டணும்?
இப்ப நான் வாங்கிட்டேன் உங்ககிட்ட இருந்து.
நீ வாங்கினது நான் ஏன்டா கட்டணும்?
அப்போ அங்க சுச்சுவேஷன் நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டு எல்லாம் தெரியும், நான் தான் சுச்சுவேஷன் அங்க.
ஓ, தெரியும்னு சொல்லிட்டா முடிஞ்சா?
ம்.
இல்லை எனக்கு நீ பொண்ண டீலருக்கு கமிஷன் போகக்கூடாது தெரிஞ்சுன்னு சொல்லியா சொன்ன. அவர்கிட்டயே என்ன தம்பின்னு சொல்லி வச்சிருக்கிறியே. அவர் வந்து என்னோட தம்பி நினச்சிக்கிட்டு இருந்திருக்காரு.
அவனும் நான் கூகுள்ல தான் பார்த்து எடுத்த நம்பரு வந்து OLXல தான் எடுத்தேன்.
ஆ
ரெண்டு பேரும் இப்ப சிக்கல்ல மாட்டிட்டீங்க. 6.10க்கு கார் ரேட்டு பேசிட்டேன்.
ஆ
4.10 வாங்கிட்டு வண்டி கொடுத்துட்டு, இல்லைன்னா 2 லட்சம் கட்டிட்டு அவங்க போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
இல்லை நான் ஏன் கட்டணும்? நான் கட்டவும் முடியாது. நான் கேஸுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன், உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன் நான்.
நீ என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணா எவனே தெரியாம நீ எப்படி கொடுப்ப?
இல்லை நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க எனக்கு புரியல.
ஆக்சுவலி நான் யார கூட தெரியாது உனக்கு, என்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பா தெரியாம கேக்குறேன், ஜஸ்ட் சும்மா.
சரிப்பா சரி. நீ இல்லை நான் நீ நல்ல பையனாட்ட பேசின, நாமக்கல் பையன் சொன்னேன்னு சொல்லி நாமக்கல்காரன் நினச்சி நானும் பேசினேன். ஆனால் நீ இப்படி ஏமாத்துன்னு எனக்கு தெரியாதுப்பா.
வேற என்ன பண்றதுன்னு அதான் நம்ம பொழப்பு.
எந்த ஊர் நீ?
அங்க யூபியில இருப்பேன்.
யூபியில் இருப்பீங்களா? தமிழ்ல நல்லா பேசுகிற.
தமிழ் அது என்ன பெரிய கத்துக்கிறது பெரிய விஷயமா? எந்த என்ன ஹிந்திக்காரங்க எந்த என்ன கத்துப்பாங்கண்ணே.
சப்பா சாமி, ஏ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோலாம் உன் தமிழ் பையன் ஃபோட்டோ தானே இப்போ வச்சுருந்த?
அது எவ்வளவு வண்டி ஓடுறது பூ மாதிரி. யாரோ ஒரு காருக்கு பேசினேன், போட்டு நல்லா இருக்கு.
ம்.
யூஸ் பண்றாங்க, இல்லை OLXல ப்ராடக்ட் ஏதாவது வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆடியோவை ஷேர் பண்ணுங்க.